நவகரகி நவகரகி நாயகி அம்மா, என்ன ஓடி குடியிருந்த பேசடி அம்மா.
தேவிப்பட்டினம் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் அமைந்துள்ள ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் வட்டத்தில் இருக்கும் ஓர் ஊராகும். ராமநாதபுரத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் தேவிப்பட்டினம் உள்ளது. தேவிப்பட்டினம் ஒரு சிறிய துறைமுகமாக விளங்கியது. 1954ஆம் வருடம் இத்துறைமுகம் செயல்படுவது நின்றது. உலகநாயகி அம்மன் கோவில் இங்கு இருப்பதால் இது தேவிப்பட்டினம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது ஒரு சக்தி பீடமும் ஆகும். இவ்வூரில் கடல் நடுவே அமைந்துள்ள நவபாஷாணம் எனப்படும் நவகிரகங்கள் அமைந்துள்ளது. இந்துக்களின் புனித யாத்திரை தலமாகும். இங்கு ஸ்ரீராமனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறப்படும் நவபாஷாணம் 9 கற்கள் என்ற நவகிரகங்கள் உள்ளன. இவை கரையிலிருந்து சுமார் 40 மீட்டர் தொலைவில் கடலுக்குள் அமைந்துள்ளன. இந்தியாவிலேயே இங்குதான் கடலில் நவகிரகங்கள் உள்ளன. இங்கு கடலுக்கு அருகில் கடலழைத்த பெருமாள் கோவில் உள்ளது.
அழகாய் வந்தாலே வானம் எதிரொலிக்க நிமிர்ந்து நின்றாலே அன்னை திருச்சூலி அழகாய் வந்தாலே வானம் எதிரொலிக்க நிமிர்ந்து நின்றாலே அம்பிகையே ஈஸ்வரியே நாயகியே, தாயே அம்பிகையே ஈஸ்வரியே நாயகியே, என்னை ஆள வந்த
கடலுக்குள் இருக்கும் நவகிரக மண்டபம்தான் தேவிப்பட்டினம். நவகிரகங்கள் உள்ள இந்த தலத்தில் நீராடினால் மிகவும் புண்ணியம் சேரும் என்பது நம்பிக்கை. நமது முன்ஜென்ம பாவங்கள் விலகி முன்னோர்களின் ஆசியை பெற இது மிகவும் ஏற்ற தலமாகும். இந்த 9 கிரகங்களையும் நவதானியங்கள் வைத்து வழிபட்டால் சகல பலன்களும் கிடைக்கும். ஆடி அமாவாசை தினத்தன்று இக்கோவிலில் பித்ரு கடன்களை செலுத்த லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள். எல்லா நாட்களிலும் அதிகாலை 4:30 மணி முதல் மாலை 6:30 மணி வரை கடலில் நீராடி நவகிரக நாயகர்களை வழிபடலாம்.
இருந்து பேசதம்மா. வந்தோம் கருணை உள்ளம் கொண்ட
தேவிப்பட்டினம் உலகநாயகி அம்மன் கோவிலை சிலர் சக்தி பீடம் என்பர். ஏனெனில் மேரு தந்திரத்தின்படி தேவி கோட்டம் என்பது தேவியின் இடது அக்கில் விழுந்த இடமாகும். மேலும் இதுவே சமஸ்கிருதத்தின் சகாரம் தோன்றிய இடமும் ஆகும். குறைந்தது 2000 வருடங்களுக்கு மேலாக கடலில் இந்த நவகிரக கோவில் உள்ளது என்றும் இத்தனை ஆண்டு காலத்திற்கும் பக்தர்கள் இங்கு வந்து தங்களின் தோஷங்கள் நீங்க வழிபாடு செய்து வருகின்றனர் என்றும் வரலாறு நன்கு அறிந்தவர்கள் கூறுகின்றனர். புராண காலத்தில் இந்த ஊர் தேவிபுரம் என்று அழைக்கப்பட்டது. இக்கோவிலின் இறைவனாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஸ்தாபித்த நவகிரகங்களே பிரதான தெய்வங்களாக இருக்கின்றனர். இந்த கோவிலில் புனித தீர்த்தமாக கடல் நீரே இருக்கிறது.
காளியம்மா, நீ ஆடி வந்த அன்னை திருசூலியம்மா, நீ ஆடி வந்த அன்னை திருசூலியம்மா, அம்மா நவகரகி நவகரகி.
வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை தேவிப்பட்டினம் சென்று வாருங்கள்.